அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து 3வது ப்ராப்பர்ட்டியே வருங்க. உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு வழித்தடம்னு பார்த்தீங்கன்னா 20 அடி தடம் இருக்குதுங்க நம்ம பூமிக்கு. அருமையான செம்மண் பூமிங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. நம்ம லேண்டிலேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர்லேயே ஊர் இருக்குதுங்க. ஊரை தொட்ட மாதிரி இந்த பூமியாம அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி, வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், இந்த சைடு பாருங்க மல்பரி, இந்த சைடும் தோப்பு. நல்லா செழிப்பான ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்குதுங்க. நல்ல ஒரு சேஃப்டியான ஏரியாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை ஓடுறதுக்கு, இல்லை வாங்கி தோப்பு டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபுள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா இது 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம இன்னுமே கம்மி பண்ணி வாங்கலாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.